kovai வழியாக பீகாருக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தென்னக ரயில்வே நிர்வாகம் இன்று ஏப்ரல் 23 அறிவித்துள்ளது. அதன்படி போத்தனூர் பரவுனி இடையிலான tiruppur, ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை வழியாக வாராந்திர சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் மே 24ஆம் தேதி வரை வாரந்தோறும் சனிக்கிழமை நாட்களில் போத்தனூரில் இருந்து காலை 11:50 மணிக்கு புறப்பட்டு திங்கட்கிழமை பிற்பகல் 2:30 மணிக்கு பீகார் மாநிலம் பரவுனி சென்றடையும். இந்த காலத்தில் குறிப்பிட்ட மொத்தம் 5 சேவைகள் இயக்கப்பட உள்ளன. மறுமார்க்கமாக ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் மே 27ஆம் தேதி வரை வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் பீகாரில் இருந்து புறப்பட்டு வெள்ளிக்கிழமை காலை 3:45 மணிக்கு போத்தனூர் வந்தடையும். போத்தனூர், சேலம், tiruppur, ஈரோடு, ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர், குதூர், நெல்லூர், விஜயவாடா, ராஜமுந்திரி, விசாகப்பட்டினம், ராயகடா, ராஞ்சி, ஹாட்டியா, சம்பல்பூர், ரூர்கேலா, ராஞ்சி, தன்பாத், மதுப்பூர், ஜசிட்டியாக், கியூல் உள்ளிட்ட பல்வேறு நிறுத்தங்களில் நின்று செல்லும் என்பது குறிப்பிடத்தக்கது.